அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க போறீங்களா சார்?
ADMK और भाजपा का ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे।
कोएलिशन सरकार।
हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கு ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
एक एक कर कर पूछिए भाई।
ஒவ்வொருவரா கேளுங்க, ஒரு ஒருத்தரா கேளுங்க, கேள்விகள் ஒரு ஒருத்தரா கேளுங்க.
अरे यार, एक व्यक्ति पूछो ना,
Sir, what are the, sir, here?
अगर जीतेंगे तो भाजपा के जो एमएलए ना मंत्री बनेंगे क्या पूछ रहे
वो हम जीतने के बाद तय करेंगे।
हैं?
मैं कोई कंफ्यूजन छोड़ना नहीं चाहता। डीएमके के लिए हम एडापाड़ी जी के नेतृत्व में चुनाव लड़ेंगे।
Sir, what are the demands?
வெற்றி பெற்ற பிறகு அதற்கான பதிலை சொல்லுகிறோம். இப்ப வந்து நாங்க திமுகவுடைய எந்த விதமான இந்த மாதிரி குழப்பத்துக்கும் ஆளாக்க விரும்பவில்லை. அதனால ரொம்ப தெளிவா சொல்றோம், திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது. வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்படும்.
Sir, what are the demands that ADMK came to alliance with BJP, that NDA?
एक सेकंड,
Demand क्या है पूछ रहे हैं अलायंस।
किसका?
ADMK demands.
AIADMK का कोई कंडीशन नहीं है, कोई डिमांड नहीं है।
Sir,
जरा बताओ भाई तमिल में।
ஏடிஎம்கேவோட டிமாண்ட் என்னன்னு அவர் கேட்டதுக்கு ஏடிஎம்கேவோட எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை. இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி.
अरे भाई, आप पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आ रहे हो, आप हाथ खड़ा करो, Srikanth will give chance.
sir ஒரு நிமிஷம் நீங்க சொல்லுங்கண்ணா, நீங்க சொல்லுங்க.
what about O. Panneerselvam and TTV Dinakaran? Are they also part of the NDA, or you wanted a united AIADMK, sir?
AIADMK के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफियरेंस नहीं होगा। जहां तक एनडीए के साथी दलों का सवाल है, AIADMK और BJP का तमिलनाडु यूनिट बैठकर तय करेगा।
அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை. மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில நாங்க எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம். ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேட்கிறேன்.
अरे यार, क्या कर रहे हो?
நீங்க கேட்டீங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எந்திரிச்சிருன்னு சொல்லுங்க.
देखिए, AIADMK का NDA में आना NDA के लिए बहुत उपयोगी है और AIADMK का NDA में आना AIADMK के लिए भी बहुत उपयोगी है।
இந்த கூட்டணியில அதிமுக என்டிஏக்குள்ள வருவது அவர்களுக்கும், என்டிஏக்கு அதிமுக வருவதும் இருவருக்குமே வின் வின் சிச்சுவேஷன், இருவருக்குமே பலனளிக்கக்கூடியது.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லைன்றத நம்ம
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ஆட்சி தான், அதாவது அரசுல பங்கு இல்லைன்றதை நம்ம
புரிஞ்சுக்கங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும்.
இல்ல சார், அன்னைக்கு அவங்க சொன்னதை சொல்றேன்.
ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதோ அதில் கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க. அண்ணா திமுக தான் கட்சி தான் அன்றைய இதெல்லாம் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் திரு ரகுபதி அவர்கள். அதையெல்லாம் மறந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக அடிமையா போய் அடிமை வேலை செஞ்சுட்டு இருக்கார். ஏன் நீ மந்திரியா இருக்கும்போது செய்யப்படாயா? மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியலையா? இப்பதான் அண்ணா திமுக அக்கறை இல்லையா? எப்படி கண்டுபிடிச்சிட்ட? பச்சோந்தி. இப்படி எல்லாம் நாட்டில் எப்படி மக்கள்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணின்னு அமைச்சாங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்தியா கூட்டணி குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் கூட மாநில சுயாட்சி இடம்பெறல. அப்ப இடம்பெற்றுக்கலாம்ல. ஒரு இந்தியா கூட்டணி என்ற போது ஆட்சிக்கு வந்தா மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க அஜிதால கொண்டாடல? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரையாட்டினீங்கள, அப்ப எங்கேயாவது திரு ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ எங்கேயாவது மாநில சுயாட்சி பத்தி பேசினாரா? இல்லையே. எல்லாம் சுய லாபத்திற்காக மத்தியில் ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேணும். அதுவும் தன் குடும்பத்திற்கு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். அதுதான் அவருடைய நிலைப்பாடு ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம், திமுக கட்சி.
அதிமுக தலைமையில் கூட்டணி இருந்தாலும் ஆட்சியில பாஜகவுக்கு பங்கு இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
அது அன்னைக்கு எங்களுடைய மாண்பு உள்துறை அமைச்சர்கள் மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் EPS அவர்கள் அதை பற்றி பேசி முடிவெடுத்துக் கொள்வார்கள்.
இல்ல, அன்றைய தினம் உள்துறை அமைச்சர் சொல்லும் போது மிக தெளிவாக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொன்னார். அந்த கருத்திலிருந்து திரு edappadi palanisamy மாறுபட்டிருக்கிறார். அதை பற்றி தான் உங்கள்ட்ட கேட்கிறோம்.
இல்லை, அதாவது கூட்டணி பற்றி பேசியது எங்களுடைய அகில இந்திய தலைமை. இது குறித்து எங்களுடைய அகில இந்திய தலைமை கண்டிப்பாக பேசுவார்கள்.
இல்லை, ஏற்கனவே மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் 2026 தேர்தலில் பாரதிய ஜனதா இடம்பெறுகிற மந்திரி சபை அமையும் என்று கூறியிருந்தார். அதே கருத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கூறியிருந்தார். அது பழைய NDA நிலை. இப்போது திரு amit shah அவர்கள் கூறிய செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று. அந்த நிலையிலிருந்து அதிமுக மாறுகிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. அன்னைக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவங்க என்ன பேசினாங்களோ அவங்க தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே அது அவங்களே பேசி முடிச்சு விடுவாங்க.
இல்ல, பாரதிய ஜனதா இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. வேற
இரண்டு ஊழல் கட்சிகள் இருக்கிறாங்க. அதுல குறைவான ஊழல் இருக்கக்கூடிய கட்சியோட தான் கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி துக்ளக் ராமசாமி அவங்க பேசியிருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து இப்போ நாட்டில் எதிர்நோக்கிக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகள். இன்னைக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்லேயே இன்னைக்கு அருவாளை வச்சு வெட்டுறாங்க எல்லாரும். இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி போனால் ராத்திரி 7 மணிக்கு மேலே எங்கேயும் போக முடியல, சார் கூப்பிட்றாருன்னு சொல்கிறாங்க. இந்த சார் கூப்பிட்ற வேலையெல்லாம் நிப்பாட்ட வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை சரி பண்ண வேண்டியிருக்கு. மக்களுக்கு எதிரான இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமாங்கிறத வேண்டாம் அப்படிங்கிற தீர்மானத்தில் நாங்கள் வந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள்.